கலம் செய் கோவே, கலம் செய் கோவே. அச்சிழை சாகாட்டு ஆரம் பொருந்திய சிறுவெண் பல்லி போல தன்னோடு சூரம் பல்ல வந்த எமக்கும் அருளி வியமலர் அகன்பொழு ஈமத்தாழி அகலிதாக வனைமோ நனந்தலை மூதூர் கலம் செய் கோவே.
ஈமச் சடங்கு செய்வதற்கு ஈமத்தாழி செய்பவரிடம், இப்பொழுது சவப்பெட்டி போல அந்த காலத்தில் ஈமத்தாழி பழக்கத்தில் இருந்து உள்ளது, இப்படி வேண்டுகிறாள். வண்டி சக்கரத்திலே பொருந்திய பல்லியானது அதனோடும் சுழன்று நெடுந்தொலைவு செல்வது போல நானும் வாழ்வின் பல இடர்பாடுகளிலும் அவனோடு ஒட்டி இதுவரை வாழ்ந்து வந்தேன். இப்போது என் தலைவன் இறந்தான். வேட்கோவே, அவனுக்குச் செய்யும் ஈமத்தாழியை கொஞ்சம் அகலமாக செய்க, ஏனென்றால் எனக்கும் அதனுள் இடம் இருக்க வேண்டும் அல்லவா என்று தலைவி வேண்டுகிறாள். அந்த ஈமத்தாழி செய்பவனை கலம் செய் கோவே என்று அரசனுக்கு நிகராக தலைவி அழைப்பதன் மூலம் அக்காலத்தில் பிறப்பால் அனைவரும் ஒன்று, செய்யும் தொழிலில்தான் வேற்றுமை என்பதை உணர்த்தும் வகையில் பாடல் அமைந்துள்ளது.